ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நிறையா பதிவு நம்ம போட்டுருக்கோம், நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் லைக்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையே நீங்கள் கொஞ்சம் கீப்பப் பண்ணணும். நிறைய லைக்ஸ் கொடுக்கணும், நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்கணும். உங்களுக்காகத்தான் நாங்கள். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசிக்கு வரப்போகிறார். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீன ராசியில் முப்பத்தோரு நாள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சூரிய பகவான் இப்போ உத்தராயணத்தில் இருக்கார். அப்படியே உத்தராயணத்தில் வந்து மெயின்டைன் ஆகி ஆடி மாதம் அவர் வந்து தட்சிணாயனத்துக்கு வந்துடுவார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு சில அற்புதமான பலன்களை கொடுப்பார். சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசியில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கார். கூடவே சூரிய பகவான் இணையிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்தான். ஏன்னா சூரிய பகவானுக்கு பகை ராகு. அப்படி இருக்கும்போது பகையாளியோடு சேரும்போது பிரச்சனைகள் தான். ஆனால் சில இடத்துல சில பேருக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பயிற்சி. இந்த சூரிய பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி. களத்திராதிபதி அப்படின்னாலே ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அந்த மாதிரி இந்த சூரிய பகவான் களத்திராதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வாழ்க்கை துணை வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு திருப்பமே ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில் இருந்தார். ஜென்மராசியில் ஒரே குழப்பம், டென்ஷன். ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் அங்கே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். ஆனாலும் நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுத்தீங்க, சமாளிச்சிட்டிங்க, அப்படியே தைரியமாக என்னென்னமோ பண்ணிட்டீங்க. ஆனாலும் உங்களோட முன்கோபத்தை தவிர்க்க முடியல. சில நேரங்களில் அதுவே உங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கு.
அது பெருசாக யாரும் எடுத்துக்கல குடும்ப உறுப்பினர்கள்லாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு சமாளிப்பு கிடச்சிருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் பாதகம் இல்லை. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, இந்த ஜென்மராசியில் இருந்துக்கிட்டு சில குழப்பங்களை கொடுத்தார். இப்போ அந்த சூரிய பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துக்கு வந்து ராகுவோடு சேர்ந்துட்டு சஞ்சாரம் பண்ண போகிறார். மூன்றாம் இடத்துல குரு பகவான், சரி பரவாயில்ல, மூன்றாம் இடம் பரவாயில்லைங்கிற மாதிரி. ஆனால் இந்த ராகு இரண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு எட்டாம் இடத்துல கேது இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பங்களெல்லாம் கொடுத்தார். இன்னமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். சில பிரச்சனைகள்லாம் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம், அதே நேரம் பார்த்திங்கன்னா சில குழப்பம், சில தேவையில்லாத பிரச்சனைகள், இதெல்லாம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சேர்றதுனால நீங்கள் இந்த நேரத்தில் எப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கணும். என்னென்னா தனவரவில் கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் இருக்கலாம். அப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. என்ன எச்சரிக்கை அப்படின்னா இந்த செலவு பண்ணுறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வரவு கம்மியாக போகிறதுங்கும்போது, வரவில் ஒரு சில தடைகள் இருக்குங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செலவுகளில் கவனமாக இருந்தால் போதும். அனாவசியமான செலவெல்லாம் தவிர்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போவும் உங்களுக்கு உடலில் உஷ்ணம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக குடும்பத்தில் குழப்பங்கள் இருக்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் சில குழப்பங்களை கொண்டு வருவார். அப்படிங்கிறனால பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். நடந்துக்கிற விதத்தில் கனிவாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே குடும்பத்தில் ஓரளவுக்கு சுபிக்ஷமான போக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை கூடுமானவரை அனுசரித்து போங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வேண்டாம். அதேமாதிரி தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போகணும். முக்கியமாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள ரொம்ப இது பண்ணிக்கணும். கூட்டாளிகளோட பர்சனல் மேட்டர்ஸ்லலாம் நீங்கள் தலையிடக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் தலையிட்டிங்கனாலே ஒரு வம்பு வழக்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால, ஏன்னா ராகு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே பிரம்மாண்டமாக தான் யோசிக்க வைப்பார். ஒரு வம்பு வழக்குனாலும் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அதாவது சாதாரணமாக புழல் ஜெயிலெலாம் யோசிக்க விட மாட்டார், திகார் ஜெயில் தான் யோசிக்க வைப்பார் என்ன அந்த ராகு பகவான். அதனாலேயே பிரம்மாண்டத்தை யோசிக்க வைப்பார். அப்படிங்கிறனால வம்பு வழக்கையும் பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். அதனால் நம்ம கவனமாக இருந்தாலே போதும் எல்லா விஷயத்துலையும். சாதாரணமாக கும்பராசிகள் கவனமாக இருப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள். அந்த உழைப்பே உங்களுக்கு ஒரு உயர்வை தரும். அண்ணா இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஸ்பீட் பிரேக் மாதிரி எச்சரிக்கையாக இருந்தால் போதும். மற்றபடி ஒன்றும் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கணும். உணவு கட்டுப்பாடு மெயின். கூடுமானவரை குடும்ப உறுப்பினர்கள்ட்ட தேவையில்லாத வாக்குவாதம்லாம் வேண்டாம், அனுசரித்து போகிறது நல்லதுங்க.
எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் எடுத்து படிக்கணும். அந்த படிக்கிற குழந்தைகள்லாம் கான்சன்ட்ரேட் எடுத்து படிக்கணும். அப்போ தான் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அதேமாரி இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அவங்க முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கற எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க தான் மெயின் பிக்சரே. அதனால் அவங்க உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது தான் அவங்களுக்கு நடக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது ரொம்ப பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். எதையாவது பேசிட்டு வம்பு வழக்கில் மாட்டிக்கக்கூடாது. அதனால் அவங்கெல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் எடுத்து பேசணும் மேடை பேச்சுக்களில். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது கிடைக்கிற வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கிறது நல்லதுங்க. இவங்க டெய்லி சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். தினந்தோறும் சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா களத்திராதிபதி இவர் தான் அப்படிங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக தினந்தோறும் உடல் ஆரோக்கியம் சீரடைவதற்கு, மன ஆரோக்கியம் கிடைப்பதற்கு சூரிய வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீங்கள் பண்ணினாலே போதும். நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை வைத்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதை பண்ணினீங்கனாலே இந்த முப்பத்தோரு நாட்கள் மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் சில உயர்வான நிகழ்ச்சிகளை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.